லசந்த கொலை தொடர்பில் சட்டமாதிபரின் ஆலோசனை என்ன? சட்டமாதிபரின் கையொப்பத்துடன் ஜனவரி மாதம் இருபத்தேழாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளருக்கு அனுப்பப்பட்டுள்ள கடிதமே சர்ச்சைக்கு வித்திட்டுள்ளது. இந்த கடிதத்தில் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பான வழக்குடன் தொடர்புடைய மூவருக்கு எதிராக தொடர்ந்தும் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு எதிர்பார்க்கவில்லை என சட்டமாதிபர் தெரிவித்துள்ளார். பிரேம் ஆனந்த் உதலாகம, டான் திஸ்ஸஸ்ரீ சுகத்தபால மற்றும் பிரசன்ன நாணயக்கார் ஆகியோரே சட்டமாதிபரின் கடிதத்துக்கு ஏற்ப செயற்படுத்த வேண்டிய மூவர் ஆவர். சட்டமாதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளருக்கு அனுப்பிய இந்த கடிதத்தின் பிரதியொன்று கல்கிச நீதவானுக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. அந்த கடிதத்துக்கு ஏற்ப சட்டமாதிபரின் சிபார்சை நீதவானுக்கு அறிவித்து எடுத்த நடவடிக்கை மீண்டும் சட்டமாதிபருக்கு அறிவிக்கப்பட வேண்டும். குற்றம் சுமத்தப்பட்ட இவர்கள் யார்? பிரேம் ஆனந்த் உதலாகம ராணுவ புலனாய்வு பிரிவின் முன்னாள் உறுப்பினர் ஆவார். லசந்த் விக்ரமதுங்கவின் சாரதியாக பணியாற்றிய தேவமுல்லகே கருணாரத்னவை கடத்தி சென்று அச்சுறுத்தியமை தொடர்பிலேயே உதலாகம மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. அத்துடன் ஊடகவியலாளர்களான கீத் நோயார், உபாலி தென்னகோன் ஆகியோரை கடத்தி சென்று தாக்கியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளும் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளன. திஸ்ஸ ஸ்ரீ சுகத்தபால கல்கிச போலீஸ் நிலையத்தின் குற்ற விசாரணை பிரிவில் பணியாற்றிய முன்னாள் நிலைய பொறுப்பதிகாரி ஆவார். பிரசன்ன நாணயக்கார முன்னாள் பிரதி போலீஸ் மாதிபர் ஆவார். லசந்த விக்ரமதுங்க கொலை தொடர்பான சாட்சியங்களை அளித்தமையே இவர்கள் இருவருக்கும் எதிராக சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளாகும். லசந்த விக்ரமதுங்க கொலை செய்யப்பட்ட போது அவரது வாகனத்தில் இருந்த குறிப்பு புத்தகத்தில் காணப்பட்ட குறிப்புகளை அளித்தமை தொடர்பில் அவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. சட்டமாதிபரின் சிபார்சுக்கான காரணம் என்ன? ராணுவ புலனாய்வு பிரிவின் முன்னாள் உறுப்பினர் பிரேம் ஆனந்த் உதலாகம அடையாள அணிவகுப்பொன்றில் லசந்த விக்ரமதுங்கவின் சாரதியினால் அடையாளம் காணப்பட்டதன் பின்னர் குறித்த அடையாள அணிவகுப்பு இடம்பெறுவதற்கு முன்னர் குற்ற புலனாய்வு திணைக்களம் பிரேம் ஆனந்த் உதலாகமவை தனக்கு காண்பித்ததாக சாரதி கூறியுள்ளதாக சட்டமாதிபர் திணைக்களம் தெரிவித்தது. திஸ்ஸ ஸ்ரீ சுகத்தபால மற்றும் பிரசன்ன நாணயக்கார் ஆகியோருக்கு எதிராக குற்றவியல் வழக்கொன்றை தாக்கல் செய்யும் அளவுக்கு போதுமான சாட்சியங்கள் இல்லாமையால் குறித்த சிபார்சை மேற்கொண்டதாக சட்டமாதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நீதிமன்றத்தில் வெளிப்படுத்தப்பட்ட விடயங்கள் என்ன? இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் முதலாம் திகதி லசந்த விக்ரமதுங்க கொலை செய்யப்பட்ட வழக்கின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் சாட்சியாளர்களாக முன்னாள் போலீஸ் இன்ஸ்பெக்டர் திஸ்ஸ சுகத்தபால மற்றும் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் பிரசன்ன நாணயக்கார் ஆகியோர் தொடர்பான விடயங்கள் நீதிமன்றத்தில் வெளிக்கொணரப்பட்டன. லசந்த விக்ரமதுங்க கொலை செய்யப்பட்ட போது அவரது வாகனத்தில் காணப்பட்ட குறிப்பு புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த இரண்டு மோட்டார் சைக்கிள்களின் இலக்கங்கள் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டாம் என அவ்வேளையில் பிரதேசத்துக்கு பொறுப்பாக இருந்த பிரதி போலீஸ் மாதிபர் பிரசன்ன நாணயக்கார தமது சேவை வழங்குனருக்கு அச்சுறுத்தியுள்ளதாக திஸ்ஸ சுகத்தபால சார்பில் ஆஜரான சட்டத்தரணி ராசிக வீரசூரிய தெரிவித்திருந்தார். இந்த விசாரணையை முன்னெடுத்தால் லசந்த விக்ரமதுங்கவுக்கு ஏற்பட்ட விபரீதமே திஸ்ஸ சுகத்தபால மற்றும் அவரது குடும்பத்தவர்களுக்கும் ஏற்படலாம் என அவர் அச்சுறுத்தியதாக சட்டத்தரணி அன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு அறிவித்திருந்தார். அதற்கமைய குறித்த குறிப்பு புத்தகம் விசாரணை அறிக்கையை தமது சேவை வழங்குனர் பிரதி போலீஸ் மாதிபர் பிரசன்ன நாணயக்காரவுக்கு கையளித்துள்ளதாக சட்டத்தரணி குறிப்பிட்டிருந்தார்.
உரிமைகளுக்கான ஊடகவியலாளர்கள் அமைப்பினால் இன்று ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
මේ ප්‍රශ්නයට අදාළ
இந்த பிரச்சினையுடன் தொடர்புடைய சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு கோப்பு அனுப்பப்பட்டு நீண்ட நாட்களாகிவிட்டன என நான் நினைக்கின்றேன். இவர்களுக்கு எதிராக செயற்பட போவதில்லை என தற்போது கூறப்படுகின்றது. நாம் ஒரு விடயத்தை கேட்கின்றோம். லசந்தவின் குறிப்பேடுக்கு என்ன நடந்தது? தற்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்னவின் தலைமைத்துவத்தின் கீழ் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஷானி அபேசேகர உள்ளிட்ட குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் விசாரணைகளை முன்னெடுத்தனர். பொய்யாகவா இவரது தலைமையில் விசாரணை முன்னெடுக்கப்பட்டது என வினவ விரும்புகின்றேன். கடந்த கால சட்டமா அதிபர் திணைக்களத்தின் செயற்பாடுகளுக்கும் தற்போதைய செயற்பாட்டுக்கும் இடையிலான முரண்பாடு என்ன? இது தொடர்பில் சட்டமா அதிபர் தெளிவுபடுத்த வேண்டும் என நான் நினைக்கின்றேன்.
මං හිතන්නේ නීතිපතිවරයා මේක පැහැදිලි කරන්න ඕනේ.
அண்மை காலமாக சட்டமா அதிபர் திணைக்களத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இது முழுமையாக நாட்டின் சட்டவாட்சியை பெரிதும் பாதிக்கின்றது, நீதியை பாதிக்கின்றது. ஆகவே நீதி நிலைநாட்டப்படவில்லை எனும் உணர்வு, விசேடமாக குற்றங்களுக்கு நீதி நிலைநாட்டப்படவில்லை எனும் உணர்வு பொதுமக்களுக்கு ஏற்படும் போது அது நாட்டின் வளர்ச்சிக்கு உகந்ததல்ல.
ඒක මේ රටක ඉදිරි ගමනට හොඳක් නෑ.
ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு பிரதிவாதிகளாக அடையாளப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு பிரிவின் மூன்று உறுப்பினர்களையும் விடுவிப்பதற்கு சட்டமா அதிபர் பரிந்துரைத்துள்ளதாக வெளியாகியுள்ள செய்தி தொடர்பில் தாம் மிகுந்த கவனம் செலுத்தியுள்ளதாக இலங்கை தொழில்முறைசார் ஊடகவியலாளர்களின் சங்கம் தெரிவித்துள்ளது. அவ்வாறான நடவடிக்கை சட்டமா அதிபர் திணைக்களத்தினூடாக முன்னெடுக்கும் திட்டம் காணப்பட்டால் அதற்கு சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கும் ஜனாதிபதி மற்றும் நீதி ஊடகத்துறை அமைச்சர்கள் உள்ளிட்ட ஒட்டுமொத்த அரசாங்கத்துக்கும் இலங்கை தொழில்முறைசார் ஊடகவியலாளர்களின் சங்கம் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கும் எனவும் சங்கம் குறிப்பிட்டுள்ளது.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துஷார இந்துனில் இது தொடர்பில் தனது கருத்தை இன்று தெரிவித்தார்.
දෙදහස් පහළොව යහපාලන ආණ්ඩු කාලේ පොලිසියේ
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தில் நிழற்படம் எடுத்த மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். நல்லாட்சி அரசாங்கத்தின் தோல்வியின் பின்னர் அந்த செயற்பாடு ஸ்தம்பிதமடைந்து பின்னர் கோட்டாபய ராஜபக்ஷவின் ஆட்சியின் போது நிறுத்தப்பட்டது. நாங்கள் மாத்திரமல்ல, முழு நாடும் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பிலான விசாரணை இரண்டாயிரத்தி பதினைந்தில் நிறுத்தப்பட்ட இடத்திலிருந்து ஆரம்பிப்பதற்காக காத்திருந்தோம். ஆனால் இப்போது என்ன நடந்துள்ளது? இப்போது சட்டமா அதிபர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலையுடன் தொடர்புடைய மூன்று சந்தேக நபர்களையும் விடுதலை செய்ய உத்தரவிட்டு அந்த விடயத்தை அவ்வாறே முடிவுக்கு கொண்டு வந்துள்ளார். தற்போது லசந்த விக்ரமதுங்கவின் மரணத்திற்கான நீதி தொடர்பான பிரச்சினை நல்லாட்சி அரசாங்கத்தால் ஒரு இடத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இப்போது அது பூஜ்ஜியத்திற்கு சென்றுள்ளது. மீண்டும் பூஜ்ஜியத்திற்கு கொண்டு வந்து நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்?
දැන් ඒක ආය ආපහු ආපහු බිඳුවට ගේනවා. දැන් එතකොට ආපහු බිඳුවට ගෙනල්ලා මොකද්ද මේ කරන්නේ?
அமைச்சரவை தீர்மானங்கள் தொடர்பில் இன்றைய ஊடக சந்திப்பின் போதும் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
ආණ්ඩුව අධ්‍යයනය කරමින් ඉන්නවා. ඔබට කියන්න පුළුවන්. ඒ ගැන අපිට තීන්දුව ප්‍රකාශ කරන්න අපි සූදානම්.
எமது நாட்டின் ஜனநாயகம் தொடர்பிலும் சட்டம் தொடர்பிலும் எமது அரசாங்கம் தொடர்பிலும் மக்களுக்குள்ள ஒரு பிரச்சினை இதுவாகும்.
ඒ නිසා අපි ඒ ගැන තාම ඒක රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය සහ නීතිය සම්බන්ධයෙන් අපේ රජය ගැන ජනතාව බලන් ඉන්න කාරණයට අදාළ ප්‍රශ්නයක්.
எனவே அது தொடர்பில் ஆராய்ந்து நாம் தீர்ப்பினை அறிவிப்போம். இதனை மழுங்கடிக்கும் எந்த தேவையும் எமக்கு இல்லை.
ඒ නිසා අපි අධ්‍යයනය කරලා අපේ තීන්දුව ප්‍රකාශ කරනවා.
இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட அதிகாரிகள் கடந்த காலங்களில் நீக்கப்பட்டிருந்தனர்.
ආණ්ඩුවට කිසි උවමනාවක් නැහැ මේක යට ගහන්න. මේ ගැන පරීක්ෂණ කරපු පහුගිය කාලේ ඉවත් කරපු නිලධාරීන් අපි අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ සහ මහජන ආරක්ෂා වල වගකීම් වලට පත් කරලා ඒ ගැටගසන්නට දැන් හරියට අරගෙන මේ ගැන සලකන නිසා විමර්ශනවල යම් ප්‍රමාදයක් ඇති වෙනවා නම් සමග ඒ ඇත්තටම ඒවැ තිබෙන තාක්ෂණික ප්‍රශ්න සඳහා මිසක් ආණ්ඩුවේ නොවේ.
அந்த அதிகாரிகளை நாம் தற்போது குற்ற புலனாய்வு திணைக்களத்திலும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சிலும் உயர் பதவிகளை வழங்கியுள்ளோம். இந்த விசாரணையை உரிய முறையில் மேற்கொள்ள வேண்டுமே தவிர அதனை மூடி மறைப்பதற்காக அல்ல. விசாரணைகளில் ஏதோ ஒரு வகையில் தாமதம் ஏற்படுவதாக இருந்தால் அது தொழில்நுட்ப பிரச்சனையாக இருக்குமே தவிர அரசாங்கத்தின் அழுத்தத்தினால் அல்ல என்பதனையும் இங்கு கூற வேண்டும்.
අපේ අධිෂ්ඨානය තිබෙන්නේ ඝාතකයන්ට රජයේ උපරිම දඬුවම් ලබා දීම සඳහා අධිකරණය එතන ආණ්ඩුව පැත්තෙන් ඒකට කරන්න පුළුවන් දේවල් කරන්නේ.
கொலையாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்பதே எமது நோக்கமாக உள்ளது. அந்த வகையில் அரசாங்க தரப்பிலிருந்து மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விடயங்களையும் நாம் மேற்கொள்வோம்.
ඒක ගැන මේ නීතිපතිවරයාගේ ප්‍රකාශය ආරක්ෂා කරන්නේ මේ ගැන ආණ්ඩුවට ජනවරමක් තියෙනවා.
சட்டமாதிபரின் கருத்தை பாதுகாப்பதற்காக நான் இதனை கூறவில்லை. இது தொடர்பில் அரசாங்கத்துக்கு மக்கள் ஆணையுள்ளது.
ආණ්ඩුව පීඩනය ඒ මත අපි ජනවරම ඔබ ලබා දෙන්න කලින් ඉඳලා මේ ගැන මෙයාට හැමතැනම නගපු අය ජනාධිපතිවරයන් ඉඳලම මේකට ඒ කියන්නේ ආණ්ඩුව පැත්තෙන් කිසිදු ආකාරයක මේකෙන් කාටවත් ගැලවෙන්න දෙන්න අපිට උවමනාවක් නැහැ.
அந்த அடிப்படையிலே அரசாங்கம் உருவாக்கப்பட்டது. எனவே எந்த வகையிலும் குற்றவாளிகள் இதிலிருந்து விடுபட சந்தர்ப்பம் அளிக்க எந்த தேவையும் எமக்கு இல்லை. குழப்பமில்லை. நாம் எவ்வாறானதொரு நாட்டை பொறுப்பேற்றோம் என்ற விடயத்தை சிந்திக்கும் பொழுது குழப்பமில்லை.
අපි දන්නවා අපි බාරගත්තේ මොන වගේ රටක්ද සහ අපි ආපු ගමන් සමස්ත රාජ්‍ය යාන්ත්‍රණය එක රැයින් වෙනස් වෙලා ඒ ජනවරම අනුව සීයට සීයක් වැඩ ඉතා වේගයෙන් කටයුතු කරයි කියලා කිසිම එහෙම මනෝරාජික අදහසක් අපිට අපි දන්නවා වැඩ කරන්නේ කාත් එක්කද කියලා.
நாம் வந்தவுடன் ஒட்டுமொத்த அரச கட்டமைப்பையும் ஓர் இரவில் மாற்றி மக்கள் ஆணைக்கு அமைய நூறு வீதம் செயற்படுவோம் என்ற மனநிலை எமக்கு இல்லை. யாரோடு நாம் பயணிக்கின்றோம் என்பது எமக்கு தெரியும். எனினும் யாரோடு பயணிக்க வேண்டும் என்பது எமக்கு தெரியும். எனவே அவர்களையும் மாற்றிக்கொண்டு தொடரக்கூடிய பயணத்தை நாம் தொடர்வோம்.
හැබැයි වැඩ කරන්න වෙන්නේ කාත් එක්කද කියලා දන්නවා. ඒ නිසා එයාත් එක්ක වෙනස් කරගනිමින්
சில நியமனங்களை மாற்ற வேண்டி ஏற்படும். மக்கள் ஆணைக்கு அமைய அவர்களும் மாறுவார்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
සමහර ඒවා එහෙම තමයි. පත් කිරීම වෙනස් කරන්න සිද්ධ වෙනවා. අපි හිතනවා එයාත් වෙනස් වෙයි කියලා ජනවරම අනුව.